அழைப்பு நேற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறையை சேர்ந்த எஸ்பி கான்ஸ்டபிள் உயர் திரு அண்ணன் தினேஷ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
இதோ வருகை விட்டார்கள். மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள்.
வருகின்ற இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உசிலம்பட்டியில் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும். விக்கிரமங்கலம் அருகாமையில் உள்ள உசிலம்பட்டியில் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும். வருகின்ற இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும். விக்கிரபாண்டி அருகாமையில் உள்ள உசிலம்பட்டியில். அழைப்பதனை ஏற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முக்குலத்தோர் கல்வி மையத்தினுடைய அண்ணன் சிங்காரவேலன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது.
அண்ணே கருப்பாயூரணி கேப்டன் கமிட்டி வாங்கண்ணே.
ஹலோ, அழைப்பதனை ஏற்று வரிய பிறந்து சிறப்பித்த கருப்பாயூரணி அணியினுடைய கேப்டன் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய நிர்வாகி அண்ணன் முனியசாமி அவர்களுக்கு பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. கருப்பாயூரணி அணியினுடைய டீம் கேப்டன் அண்ணன் முனியசாமி அவர்களுக்கு பொன்னாடி போட்டி கௌரவிக்கப்படுகின்றது. ரெடியா டீம் கேப்டன்? ரெடியா? கயிறு வாங்கலாமா? இப்ப கயிறு வாங்குங்க. அப்ப பேனா வாங்கிட்டு பண்ணுவ. அப்ப தாடிக்காரனே பேனா இங்கனே. ஏன்னா இங்க எழுதுனா வாங்கிட்டு போன என்ன பண்றது? Okay right. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அரிட்டாபட்டி ஸ்ரீ இளம நாயகியம்மன் கோவில் காலை நினைவாக அரிட்டாபட்டி இளம நாயகியம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் அரசு அதிகாரிகள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மாங்குளம் புலியடியால் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பொருத்திய திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வாடிவாசல் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் அருகாமையில் இருக்கின்ற கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரட்டாபட்டியினுடைய மண்ணின் மைந்தர் கடம்பூர் ராஜா அண்ணன் முன்னாள் மாடுபிடி வீரர் மண்ணின் மைந்தர் கடம்பூர் அண்ணன் ராஜா அண்ணன் சார்பாக நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடம்பூர் ராஜா அண்ணன் நினைவாக அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தர் கடம்பூர் ராஜா அண்ணன் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் அரட்டாபட்டியினுடைய மண்ணின் மைந்தர் கடம்பூரை அண்ணன் ராஜா அண்ணன் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை ஜெர்மனி புகழ் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாங்குளம் புலியடியா கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை மதுரை மாவட்டம் வாடிவாசல் புகழ் பெற்ற வடமாட்டில் புகழ் பெற்ற கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம்? ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாழ்ந்த ஊரை சேர்ந்த எஸ் கே அருண் சார்பாகவும் ஊர்காத்த காளியம்மன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, கீழையூர் அண்ணன் தனசேகரன் சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இல்லை ஐநூத்தி ஒன்று, மண்ணின் மைந்தர் அரிட்டாபட்டி கடம்பூர் அண்ணன் ராஜா அண்ணன் சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இல்லை ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று, மதுரை ஜெர்மனி புகழ் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்கள். வீரர்கள் வெற்றி பெற்றது அறிவிக்கப்படுகின்றது. கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றது அறிவிக்கப்படுகின்றது. பரிசு.